ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி நாட்களுக்குள்ள ஒரு சில கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. இப்போ ரீசண்டாக என்ன கிரக பயிற்சியானது நடந்திருக்கோ அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவில் மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்கு. இது 12 ராசிக்காரர்களுக்குமே வந்து நடக்கக்கூடியது தான். ஆனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தான் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து கிடைக்கும். அப்படி மிகப்பெரிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் துளாராசினியர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன வகைகளில் சிறப்புகளானது கிடைக்க போகுது, அதோடு உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம், என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யலாம், எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளாக நீங்கள் கடந்து போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வந்து கவலை அப்படின்னு. சொல்லப்போனால் நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இது வரைக்கும் நடக்காமல் வந்து தடைப்பட்டுட்டே தான் இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக நம்ம வந்து கடந்து வந்தாச்சு. ஆனால் இனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது, பிரகாசமாக இருக்க போகுது. அதுக்கு முக்கியமாக ஒரு சில கிரகங்கள் வந்து காரணமாக இருக்க போகிறாங்க. அந்த கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக துளாராசி நேயர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடியது துளாராசி. இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நீதிமான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க எப்போதுமே வந்து நேர்மையாக வந்து இருக்கணும். அதிகமாக வந்து எந்த விதமான போலியான விஷயங்களுக்கு இவங்க வந்து துணை போகவே மாட்டாங்க. அதாவது நல்லதோ கெட்டதோ நேர்மையான வழியில் மட்டும்தான் போகணும், நமக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும் அப்படின்றதுல நம்பிக்கை இருக்கும். ஆனால் கடுமையான உழைப்பாளிகளுங்க. இவங்களுடைய உழைப்புக்கு யாருமே வந்து ஈடாக முடியாது. ஸோ உழைப்பின் மூலமாகவே முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகங்கள் தான் காரணம். இந்த நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. அப்படி பயிற்சி ஆகும் பொழுது தான் நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ துளாராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 10, 11 ஆகிய இடங்களில் வந்து இருக்க போகிறாரு. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 10வது இடத்துல வந்து இருந்திருப்பார். சுக்கிரன் தான் உங்களுடைய ராசி அதிபதி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் மாதத்தினுடைய நாட்கள் போக போக பின்னாடிலாம் வரக்கூடிய நாட்களில் 11வது இடத்துக்கு வந்து வந்துடுவார். ஸோ ராசியிலேயே உங்களுக்கு செவ்வாய் வந்து இருப்பார். செவ்வாய் யாருடைய பார்வையில் இருக்கிறாருன்னு பாருங்களேன், குருவோடைய பார்வையில் வந்து இருக்க போகிறாரு.
ஸோ இதனால் குடும்பத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குது. அதுவும் ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருந்துட்டு இருக்குது, பிரச்சனைகளோடு இருக்கீங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாற்றம் இப்போ உருவாகும். ஸோ கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு அந்யோன்யமானது பிறக்க ஆரம்பிக்கும். ஒரு சுபமான ஒரு மாதம் அப்படின்னு உங்களுக்கு எடுத்துக்கலாம். கணவன் மனைவியை தவிர்த்து காதலன் காதலி உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தான் நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக காதல் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் வந்து திருமணம் வந்து நடக்கும். காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு யோகமான மாதமாக இருக்கும். ராசிநாதனும் 8ஆம் அதிபதியுமா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் லாபத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் போது எப்படி இருக்குன்னா அப்படியே திகைத்து போயிடுவோம், திக்குமுக்கு ஆடிடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்புகள் இருக்குது. பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடுகள் செய்திருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபமும் இருக்குது. உதவி செய்யக்கூடியவங்க அப்படின்னு உங்கள் கூடவே வந்து இருப்பாங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அவங்க கூட இப்போ உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. இந்த உதவிகள் கூட இப்போ நீங்கள் தேடி போகணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே வந்து வாலண்டரியாக வந்து உங்களை மேலே வந்து அந்த உதவிகளை வந்து செய்வாங்க. உங்களுக்காக நாங்கள் செய்கிறோம், இருக்கோம், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களின் மூலமாக தான். துளாராசிக்காரங்க கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்கணும், வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள்லேயும் உங்களுக்கு இந்த டைமில் வெற்றிகள் தான் இருக்குது. நீங்கள் யாரை எதிரிகள் அப்படின்னு நினைத்தீங்களோ அவங்களாம் கூட இப்போ உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய அமைப்பு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இவங்க வேணாம், இவங்க நமக்கு ஆக மாட்டாங்கன்னு நினைப்பீங்க, ஆனால் அவங்க உங்க கூட தேடி வந்து பழகுவாங்க. நல்ல ஒரு அமைப்பு. எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வரும். நீங்கள் அந்த இடத்துலேருந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இழந்த பணங்களை கூட இப்போ நீங்கள் மீண்டு வந்து கிடைக்க செய்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டைம். இந்த நேரத்தில் நீங்கள் விட்டதை எல்லாத்தையுமே பிடிச்சிடலாம், பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் திரும்பி வரவே வராது, அவ்வளோதான் போச்சு அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை திரும்ப வந்து பெறுவதற்கான வழிகள் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஸோ அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கு உங்களுக்கு யாராவது உதவிகரமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் உங்கள் கூட வந்து சேருவாங்க. அவங்க மூலியமாக நீங்கள் அந்த பணத்தை வந்து திரும்ப வாங்குவீங்க. பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த வகையிலுமே நீங்கள் பாதிப்படையவே மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமுக்கு உங்களுக்கு பணம் வந்துடும். நல்ல ஒரு வெற்றிகளோடு தான் இந்த டைம் உங்களுக்கு இருக்க போகுது. 30ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய பண பிரச்சனைகள் இருந்தால் கூட அது தீர்ந்து போயிடும். அதே போல் தான் போட்டிகளும் சரி, எதிரிகளும் சரி, இவங்களாம் யாருமே இனிமேட்டுக்கு உங்ககிட்ட வந்து முன்னாடி வரவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இருக்குது, நல்ல அமைப்புகள் இருக்குது. போட்டி எல்லாம் விலகிடும். எதிரிகள் எல்லாருமே வந்து எதிர்ப்பை தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களாம் கூட இப்போ அமைதி ஆயிடுவாங்க. ஸோ அவங்கள சமாளிச்சிடுவீங்க நீங்கள் எப்படியாவது. 12ஆம் அதிபதி 15ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் 12வது இடத்துல வந்து உச்சமடைகிறாரு. ஸோ தூர தேசத்துலேருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும்.
பெரிய பெரிய வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வேறு யாராவது உங்களுடைய நல்ல குணாதிசயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோ, உங்களுடைய உழைப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டோ நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறமா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறமா தான் அதிக அளவிலான பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். பயணத்தால் நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க, உங்களுக்கு நன்மைகள் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது துளாராசி நேயர்களை இனி வந்து தேடி வரப்போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் எவ்வளவு கஷ்டங்களை பட்டிருந்தாலுமே கூட இனி வந்து அந்த மாதிரியான கவலைகள் உங்களுடைய மனசுக்கு இனிமேட்டுக்கு வரவே வராது. ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சிடும். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம சமாளிச்சிட்டோம், இனியும் பார்க்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்திப்பீங்க. நிறைய பொறுப்புகள், நிறைய பெரிய ஆட்களுடைய அறிமுகம், அவங்களுடைய உதவிகள் இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய அறிவை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கான ஒரு நேரம். எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையலாம், வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், உங்களுடைய மதிப்பை வந்து உயர்த்திக்கணும், நீங்களும் 4 பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதன்படி நீங்கள் நடந்துப்பீங்க. ஸோ எப்படியாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கை கொடுத்துடும். அதனால் இனி வரக்கூடிய நாட்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கடன் பிரச்சனை இருக்கே, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து தீரத்துக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த வழிகள் எல்லாமே இப்போ வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு முடங்கி இருந்துச்சு. எந்த பக்கம் போனாலுமே எல்லாம் லாக் ஆகியிருந்திருக்கு, எதுவுமே பண்ண முடியாத மாதிரி. இப்போ உங்களுக்கு நிறைய வழிகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாமே ஒரு நல்ல காலமும் நேரமும் பார்த்து செய்யறது தாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இனிமேட்டு கவலைப்பட மாட்டீங்க. நேரம் சரியில்லாத போது தான் நிறைய கவலைகள், நிறைய பாதிப்புகள் இதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் போகக்கூடிய நிலை கூட இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கூட பார்த்துருப்பாங்க. ஆனால் இனி எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா செவ்வாய் வந்து ராசிலே வந்து இருக்க போகிறாரு இல்லையா, அதனால் உங்களுக்கு அடிக்கடி வந்து கோபம் வரும், பதற்றம் வரும், எரிச்சல் வரும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. டக்கு டக்குன்னு முடிவெடுத்துடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இந்த டைமில் அப்படி தான் முடிவெடுக்க தோணும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் அது மாதிரி செய்யும் பொழுது ஏதாவது சிக்கலில் போய் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு கோபமும் வரும். அடிக்கடி வரக்கூடிய கோபத்தால் ஏதாவது பேசி உங்களுடைய உறவுகளையோ நட்புகளையோ நீங்கள் வந்து உடச்சிக்காதீங்க. ஏன்னா விரிசல் வரத்துக்கு முக்கியமான காரணமே நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் கோளாறுகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சரியான உணவு எடுத்துக்கிறதும் சரியான அளவு ஓய்வு எடுத்துக்கிறதும் உங்களை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அதனால் இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துளராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே நிறைய விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக தான் நடக்க போகுது. அந்த மாதிரி எந்த விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, இது வந்து என்னுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை போல் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
கூடவே ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் பார்த்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. ஸோ இனி வாழ்க்கையில் எல்லா வழிகளையும் மறந்து நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வழிபாட்டை மட்டும் செய்யுங்க.